ஆமென். இன்னைக்கு நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபம் பண்ண போகிறேன். ஒரு விஷயம், நாங்கள் அப்படியே இருக்கிற வண்ணமாய் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டோ இல்லாட்டி நீங்கள் எப்படி எந்த நிலைமையில் இருக்கிறீங்களோ, நீங்கள் இந்த ஜெபத்தை கேட்கும் பொழுது கர்த்தர் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதங்களை செய்வாராக. ஆமென். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த இடத்துல ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா, அந்த நேரத்தில் ஆண்டவரே எனக்கு ஜெபிக்க கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தேவனுடைய ஆவி எங்கோ அங்கு விடுதலை என்று சொன்ன தேவன் இந்த இடத்துல நான் ஆண்டவரே இதை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரன் சகோதரிகள் வாலிப பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்க வருகிறேன் ஆண்டவரே. அப்பா, எனக்கு ஜெபிக்க கொடுத்ததுக்காக நன்றி. என்னை ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. நான் ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே பரிசுத்த வல்லமையினால நீர் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எந்தெந்த சூழ்நிலையில, என்னென்ன பிரச்சனையில, என்னென்ன போராட்டத்துல, எந்தெந்த கண்ணீரோடு, கஷ்டத்தோடு, துன்பத்தோடு, வியாதிகளோடு, மன வருத்தங்களோடு ஆண்டவரே மன பாரத்தோடு, கண்ணீரோடு ஜெபிக்கிற யார் யார் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, ஒரு பலவீனம், பொல்லாத ஒரு கட்டுல, பொல்லாத ஒரு நோயில பாதிக்கப்பட்டு மரண தருவாயில இருக்கிறாங்களோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நேரமே அவர்களை போய் நீ தொட்டு சுகமாக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, அநேக பேர் கடன் பிரச்சனையில மூழ்கி போய் இந்த வெளிநாட்டுல வந்து ரொம்ப வேதனை பட்டு கொண்டு பிள்ளைகளை தகப்பனை விட்டு இங்க வந்து வேலை செய்கிற ஒவ்வொரு தாய் தகப்பன்மார்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் தாங்கி நடத்துங்கப்பா ஆண்டவரே. சரீரத்தில் இருக்கிற வியாதினால ஆண்டவரே, பொல்லாத வியாதினால தகப்பனே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு தாய் தகப்பன் சகோதரன் வாலிப பிள்ளைகள் சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வரவிடுங்கள், தடை செய்யாதிருங்கள் என்று சொன்ன தேவன் இந்த நேரத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வியாதிகளை கர்த்தர் காணுகிற தேவன் ஆண்டவரே. அதே மாதிரி தாய்மார்களுக்கு இருக்கிற வியாதிகள், பொல்லாத ஆண்டவர் இருக்கிற உடம்புல இருக்கிற கிட்னி, குடல் பலவீன சோர்வுகள் மாறட்டும் ஆண்டவரே. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நோய்களும் ஆண்டவரே இந்த கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளுக்குள்ளாக சகோதரனுக்குள்ளாக இருக்கிற எல்லா பாவ கட்டுகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வெளியேறும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. யார் யாருக்கு தகப்பனே பாவத்தை விட முடியாத ஒரு அடிமைத்தன ஆவிகள் இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் இந்த ஜெபத்தை கேட்கும் பொழுது ஆண்டவருடைய வல்லமை கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு நன்றி தகப்பனே. தூரத்துக்கும் சமீபத்துக்கும் தேவனாய் இருக்கிறவர் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் தேவ வல்லமை கடந்து வருவதாக. ஒவ்வொருவரையும் தொட்டு நீர் சுகமாக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, பொறுப்படுங்க. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்க தகப்பனே ஆசீர்வதிங்க. பெற்றோர் ரொம்ப அழுகுறாங்க பிள்ளைகளுக்காக. பாவத்தின் அடிமையா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் மனம் திரும்ப வேண்டும் ஐயா. இதை கேட்கும் பொழுது, இந்த ஜெபத்தை கேட்கும் பொழுது ஒவ்வொருவரும் மனம் திரும்பும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி. இந்த ஜெபத்தை கேட்கும் பொழுது ஆண்டவரே ஒரு அற்புதம், ஒரு அற்புதம், ஒரு அற்புதம், ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை காணும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இவர்கள் எந்தெந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்களோ ஆண்டவரே, நோயோடு இந்த வியாதியோடு வெளிநாடுகளில் வேலை செய்கிறாங்களோ ஆண்டவரே, மருந்தெடுக்க கூட போக வசதி இல்லாம இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஆண்டவருடைய பரிசுத்த வல்லமை ஆண்டவரே கடந்து வருவதாக. ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் தேவ ஆவி கடந்து வருவதாக. ஜெபிக்க முடியாம தூங்க முடியாம இருக்கிற பொல்லாத ஆவிகள் அநேக பேருக்கு இருக்குது ஆண்டவரே. எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்தை இந்த ராத்திரி வேளையில எடுத்து போடுங்க ஆண்டவரே. ஜெபிக்க முடியாம இருக்கிற பொல்லாத ஆவிகள் ஆண்டவரே, ஸ்ட்ரகிள் ஆண்டவரே, பலவீனத்தை உண்டு பண்ணுகிற எல்லா பொல்லாத ஆவிகளும் இயேசுவின் நாமத்தை நான் கடிந்து கொண்டு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, இந்த நேரத்துல வெளியேறு இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே. சோர்வை உண்டு பண்ணுகிற ஆவிகள், தூங்கும் பொழுது வருகிற பொல்லாத கனவுகள், எல்லா ஆண்டவரே கனவுகளையும் இயேசுவின் நாமத்தில் எடுத்து போடுங்க. சர்ப்பத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் எடுத்து போடுங்க. குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள், போராட்டங்கள், ஆண்டவரே எல்லா அந்தகாரத்தின் கட்டுகளை இயேசுவின் நாமத்தை எடுத்து போடும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, அந்த ராத்திரி வேளையில ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன் இவர்களுக்காக. ஆண்டவரே, எந்தெந்த இடத்துல இருந்து யார் யார் இந்த ஜெபத்தை கேட்கிறார்களோ ஒவ்வொருவரும் ஒரு விடுதலையை காணும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. Thank you Jesus. இயேசுவின் வல்லமை, இயேசுவின் வல்லமை, இயேசுவின் ரத்தத்தில் இருக்கிற அந்த வல்லமை ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும், ஒவ்வொரு ஆண்டவர் இந்த இடத்தை ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மீதும் வல்லமை தெளிக்கப்படுவதாக. வியாதியோடு இருக்கிறவர்கள் ஆண்டவரே சாட்சியாக ஆண்டவரே மாற வேண்டும். ஆண்டவருக்காக ஊழியம் செய்யும் பயன்படுத்துங்க ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, அந்த அக்கினி இவர்கள் மீது, உங்கள் குடும்பங்கள் மீது இறங்குவதாக. யார் யார் வீட்டில் எந்தெந்த குடும்பங்கள் பிரிந்து சீரழிந்து போய்க்கொண்டு இருக்குதோ எல்லா குடும்பத்தையும் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, குடும்பம் பிரிந்து இருக்கிற குடும்பங்கள் தகப்பனே சேரட்டும் இயேசுவே. அப்பா உமக்கு நன்றி. நான் கெஞ்சி கேட்கிறேன் ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே ஒரு புதிய ஒரு மாற்றத்தை காணும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நன்றா ஜெபிக்க வேண்டும், நல்லாக பைபிள் வாசிக்க வேண்டும், தேவனை தேட வேண்டும், ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி. உம்மை தேடி கால்நடையாய் வந்தவர்களை மனதுருகி நீர் சுகப்படுத்தினது போல ஆண்டவரே உம்மை தேடி வருகிறவர்களை நீர் சுகப்படுத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கைவிடாதீங்க ஆண்டவரே. ஆண்டவரே சுவாமி உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினால் நன்றி. Thank you Holy Spirit, thank you Holy Spirit. In the name of Jesus Christ, amen.